கண்களை மூடி செபிப்போம். கர்த்தர் நாளிலே தேவ கர்த்தர் பேசும்படியாக நாம் செபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி இயேசப்பா. இந்த நாளிலே இந்த வார்த்தையை கொடுத்த தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி. ஆவியானவர் பேசும் ஆண்டவரே, நீர் பேசுங்க, நீங்கள் பேசுங்க, உங்கள் நாம் மாத்திரம் மேம்படுத்தும். இயேசுவினால் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நான் எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சங்கீதம் நூற்றி பத்தொம்போதாம் சங்கீதத்தில் அறுபத்தி ரெண்டாம் வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தி ரெண்டாம் வசனத்தில் உமது நீதியான நியாயத்தீர்ப்புகள் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு. உமக்கு பயந்து உமது கட்டளைகளை கை கொள்ளுகிற அனைவருக்கும் நான் தோழன் அப்படின்னு சொல்றாங்க. எங்கடா தாவீது ராஜா சொல்றாரு, உமது கட்டளைகளுக்கு என்ன செய்யுங்க, கிரு-, உமது கட்டளைகளை கை கொள்ளுகிற அனைவருக்கும் நான் தோழன் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்னன்னா, அவர் எழும்பிடுவாராம் விடிய காலமே உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே அவர் எழுந்துரு எழு-, எழும்புவாராம். ஆண்டவரை துதிக்க, ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க. ஆண்டவர் வேதத்தில் ஒரு வசனம் கூட போட்டிருக்கு. அவருடைய வேதத்தை என்ன செய்வாராம், நூற்றி பத்தொம்போதாம் சங்கீதத்தில் நூற்றி நாற்பத்தி எட்டாம் வசனம் போட்டிருக்கு. உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் அப்படின்னு போட்டிருக்கு. குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் என்ன செய்யுமா, விழித்து கொள்ளும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வசனம் போட்டிருக்கு. தாவீது ராஜா சொல்றாரு, என் அன்பு சகோதரி சகோதரி, சா-, தாவீது ராஜா நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் கோப்பு என்று சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. ஆனால் எனக்கு முழு விவரம் எனக்கு தெரியல. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, பாதி க-, குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என்ன செய்யற, என் கண்கள் விழித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, இங்கே என்ன போடுதுன்னு கேட்டிங்கன்னா, உமக்கு பயந்து உமது கட்டளைகளை கை கொள்ளுகிற அனைவருக்கும் நான் தோழன் அப்படின்னு சொல்றாரு. அது தோ-, தோ-, அது உம், அது மாத்திரம் இல்லை, உமது நீதியான நியாயத்தீர்ப்புகள் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன். எதுக்காக பாதி ராத்திரி எழும்புறாரு, எதுக்காக வேதத்தை தியானிக்கிறதுக்கு எழும்புறாருன்னா, நியாய தீர்ப்பு நடக்கும். நியாய தீர்ப்பு குறித்து அவருக்கு ஒரு பயம். தாவீது ராஜாவுக்கு வந்து நியாய தீர்ப்பு குறித்து ஒரு பயம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, பரிசுத்தவான்களுக்கு, அந்த நாளையில இருந்தவங்களுக்கெல்லாம் என்னச்சுன்னா நியாய தீர்ப்பை குறித்து ஒரு பயம். அப்பவுமே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே த-, ஏசப்பா தான் ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு வந்து வ-, ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால, அதுக்கு முன்னாடி உலகம் அந்த வருஷங்கள் இருந்தாங்க, இதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இருந்திருக்கும். ஆனா அப்பவே அப்ப இருந்த பரிசுத்தவான்கள் சொல்ற காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதி ராத்திரியே அவங்க என்ன செஞ்சிருவாங்களாம், விழித்துருவாங்களாம், விழித்து எழும்புவாங்களாம். குறித்த ஜாமங்களுக்கு முன்னாலே என்ன செய்வாங்களா, பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, ஆ, குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் அப்படிங்கிறாரு. குறித்த ஜாமங்களுக்கு முன்னாலே கண்கள் விழித்து கொள்ளும். இன்னைக்கு வந்து கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீங்களே சிந்திக்கணும். இன்னைக்கு வ-, பைபிள் படிக்காத கிறிஸ்தவங்க நிறையா, பைபிளை வாசித்து வாசித்து கர்த்தருடைய வார்த்தை கொடுக்குறவங்க நிறைய தான். ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து ஆவியானவர் பேசுறதுக்கு நினைச்ச முடியல முடியலை. அதனால இன்னைக்கு வந்து ஆவியானவர் தான் நம்மளை ஒப்பு கொடுக்கணும். நம்ம மனுஷன் விரும்புகிற வி-, விதத்துல பைபிளை வாசித்து அதில் என்ன போட்டுருக்குன்னு சொல்லி பாடம் ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிக்க கூடாது. ஆவியானவருடைய துணையோடு என்ன செய்யணும், நம்ம செயல்படுறோம். பெருமைக்கே நான் சொல்லலை. அப்புறம் ஆவியானவர் சில சில காரியங்களுக்கு ஆவியானவர் என்ன செய்வார், பேசுவார். ஆண்டவர் ஒவ்வொரு ரகசியங்களை அவர் அறிகிற தேவன், ஒவ்வொரு உள்ளத்திலும் இருக்கிற உள்ளித்தறிங்களை அறிகிற தேவன் ஆண்டவர். அப்போ ஆவியானவரோட ஒத்தாசையோடு பேசும்போது ஆவியானவர் நிறைய காரியங்களை என்ன செய்வார், பேசுவார். ஒரு வசனத்தை வாசிக்கும் போது ஆவியானவர் பேச ஆரம்பிச்சிருந்தார். குறித்த ஜாமங்களுக்கு முன்பாகவே அவர் என்ன செய்றாராம், பரிசுத்தம் எழும்பிடுறார். எழும்பி தேவனுடைய வசனத்தை என்ன செய்றாராம், தியானிக்கிறாராம். நான் பாதி ராத்திரியே எழுந்திருப்பா எழுந்திருப்பாரா எதுக்கு? அவரை துதிக்கும்படி பாதி ராத்திரியே எழுந்திருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் அறுபத்தி ரெண்டாம் வசனம். முழு ஐம்பத்தி எட்டாம் வசனம் என்ன போடுறேன், முழு இருதயத்தோடு உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன், உமது வாக்கின்படி எனக்கு இறங்கும், உம்முடைய வாக்கின்படி எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, என் வழிகளை சிந்தித்து கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன். என்னுடைய வழிகளை நான் சிந்திக்கிறேன், என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அப்படி திருப்புறோமா? நம்ம அதை அறிஞ்சு வசனத்துக்கு வசனத்தை வாசித்து வசனத்தை தியானித்து வசனத்தின் பிரகாரம் நம்மளை ஒப்பு கொடுக்குறோமா? நம்மளுடைய கால்களை ஆண்டவர் வசனத்துக்கு நேரம் நம்ம எப்படி நட சொல்லியிருக்கு, அப்போ அவருக்கு நேரம் நம்மளுடைய கால்களை என்ன செய்யணும், திருப்பணும்னு சொல்லி திருப்புறாங்களே, அதை நம்ம அறிஞ்சிருக்கிறோமா? என் அன்பு சகோதரன் சகோதரியே, தேவ பிள்ளைகளாகி நீங்கள் தேவ சத்தியத்துக்கு என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். தேவ சத்தியத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சா கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு என்ன செய்யும், இந்த உலகத்தில் கிடைக்கும். உலகத்தாங்க வந்து எல்லாரும் ஆசீர்வாதமாக இருக்கலாம், ஆனால் வந்து பரலோகத்துக்கு வர்ற ஆசீர்வாதம் அது கிடையாது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் வசனத்தின்படி நடக்கும்போது, வசனத்தின்படி ஆண்டவருடைய பாதையில் நம்ம என்ன செய்யணும், நடக்கும்போது தேவன் இம்மையிலே ஆசீர்வதிக்கிறார், ப மறுமையிலே ஆசீர்வதிக்கிறார். மறுமையிலே பரலோக ராஜ்யத்தை தருகிறார், இம்மையில மேன்மையை தருவார், கனத்தை தருவார், ஐஸ்வர்யத்தை தருவார். ஐஸ்வர்யம் நமக்கு அவருக்கு முன்னால் நமக்கு காண தாழ்மையோடு காணப்பட்டோம்னா கண்டிப்பாக என்ன சொல்றார், ஐஸ்வர்யத்தை தருவார், நம்மளை நம்மளை கனப்படுத்துவார் ஆண்டவர். ஆனால் அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். நம்ம வந்து என்னைக்கு யாருக்கும் அடிமையாக கூடாது. தேவ பிள்ளைகளாக நம்ம ஆண்டவருக்கு மட்டும்தான் அடிமை. அந்த ஆண்டவருக்கு மட்டும்தான் நம்ம அடிமையாக இருக்கணும். ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நான் உமக்கு அடிமைன்னு மரியாள் சொன்னது போல, நான் உமக்கு அடிமை ஆண்டவரே சொன்ன போல, தன்னை தாழ்த்துறது போல, ஆண்டவரே நான் உமக்கு அடிமை, நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் நம்மளை கொண்டு செய்ய காரியத்தை சொல்லி கொடுப்பாரு. பணத்தில் வந்து மக்கள் மிதந்துக்கிட்டு இருக்கிறவங்க மிதந்துக்கிட்டு இருக்காங்க. பணம் வந்து அது மிதக்கட்டு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை, ஆண்டவரே நீர் சொல்லும் ஆண்டவரே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி இயேசுப்பாவுடைய வார்த்தையை கேட்டு நடந்தால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
எப்பா அவர் வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு இருக்க முடியாதுப்பா, பயங்கர பிரச்சனை வரும், பயங்கர போராட்டம் வரும்னா பயங்கர பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் ஆண்டவர் சந்திச்சு சிலுவையை சுமந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம வா- தேவனுக்கு பயந்து பின்னால போறோம். அதனாலதான் அவர் ப- பரலோக தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள என்ன செஞ்சாரு ஆண்டவர் இப்ப இயேசு பிதாவின் சித்தத்தை செய்து முடிச்சுட்டு அவர் போயிட்டாரு. அவருக்கு உபத்திரம் உண்டுப்பா இந்த உலகத்துல, நான் மாட்டேன்ப்பா ஆண்டவரே அப்பா அப்படின்னு சொல்லி என்னையும் விட்டுரும், வேற யாரையும் தேடுங்கன்னு சொல்லி அதை சொல்லலை. எல்லாரும் சொல்லுவாங்க, இது ஃபாரின் தகப்ப ஆண்டவர், இது வெளிநாட்டு ஆண்டவர் சொல்லி வெளிநாட்டிலேருந்து இந்த உலகம் முழுவதும் இருக்கிற மக்களை மீட்டெடுக்க வந்தாங்கல்ல, அதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாங்கல்ல மரியாள். அதனால தேவ பிள்ளைகளாகி நீங்கள் நினைச்சணும், உன் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும்ல. ஏழை எளிய மக்கள், குடிசைக்குள்ள கிடக்கிற மக்கள், அந்த தெருமக்கள் கிடக்கிற மக்களெல்லாம் தேடி வந்தாலும் மீட்டு எடுக்கிறாரு. அப்போ நீங்கள் வீடு வாசல் இல்லாதபடி முப்பத்தெட்டு வருடமா திமிர்வாதத்துல இருந்த பெதஸ்தா குளத்தை படுத்து கிடக்கிறான். வீடு வாசல் இல்லை. அவன் வீடு வாசல் இருந்தா வீட்டில் இருந்திருப்பானே. அதுல வந்து க- இருக்கிறானே, எவ்வளோ மக்கள் இருக்காங்க வீடு வாசல் இல்லாத அங்கே இருக்காங்க. அவங்கள தேடி தானே ஆண்டவர் வந்தாரு. இந்த அன்பு சகுனி சகுனி தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் குருடர்களெல்லாம் வந்து பார்த்து அவருக்கு சுகத்தை கொடுக்காரு. எதுக்கு கொடுக்காரு? எல்லா மக்களும் நம்மளை அறியணும் தான். எல்லா மக்களும் ஆண்டு ஏசப்பா ராஜ்யத்தை அறியணும். அதான் ஏசப்பா உலகம் முழுதும் போய் என்ன செஞ்சாரு? சுவிசேஷம் அறிவித்துக்கிட்டு இருந்தாரு. நான் இந்த ந- தே- இந்த ப- கிராமத்துக்கு போனோம், அடுத்த கிராமத்துக்கு போனோம், தீவிரமா சுவிசேஷம் அறிவிக்க போனாரு. ஆண்டவர் வந்து இந்த உலகத்துக்கு வந்து அப்படி செஞ்ச ஆண்டவர் நமக்காக தான் இறங்கி வேலை செஞ்சாரு. மரியம்மா என்ன சொன்னாங்க? நான் ஆண்டவருக்கு அடிமைன்னு சொன்னாங்கல்ல. அப்போ ஆண்டவர் சொல்ற காரியத்தை நம்ம செய்யணும்ல. அதிகாலை எழும்பி வேதம் வாசிங்கன்னு சொன்னா யாருக்காக சொல்றாங்க? உங்களுக்காக தான் சொல்றாங்க. உங்களோட உங்களுக்காக தான் சொல்றாங்க. அதை உங்களுக்கு சில ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, வந்து கையை எழும்பி நின்று ஆண்டவரை ஆராதனை பண்ணுங்க, கைகளை வசதி கரங்களை ஆண்டவருக்கு நன்றி சொ- ஆண்டவரை ஆரா- ஆராதிங்க, தேவன் நடுவில் உலாவி கொண்டு இருக்கிறார், தேவன் உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறார் அப்படின்னு ஊழியக்காரங்க சொன்னாங்கன்னா நிறைய பேர் கையை கட்டிட்டு அப்படியே நிற்பாங்களாம். அப்படியே கையை கட்டிக்கிட்டே நிற்பாங்களாம். அந்த கையை கட்ட அவுத்து விடுறதுக்கும் கையை அசைக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு நோய், கேன்சர் நோய் போகுமா. அந்த நோயை போய் அங்கே அந்த நோயை அவங்ககிட்ட சந்தித்து உங்களுக்கு கேன்சர் நோய் இருக்குன்னு சொன்ன உடனே அவங்க கையெல்லாம் அவுத்து விட்டு ஆண்ட ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த உலகத்தில் இருக்க ஜீவனை கொடுங்கய்யா, நான் இந்த உலகத்தில் ஜீவனோடு இருந்தேன் உமக்கு என்னென்ன ஊழியம் செய்யணுமோ அவ்வளோ ஊழியம் நான் செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி அழுது தேவ சமூகத்தில் நிற்பாங்க. ஆனால் பண வசதியோடு இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார், என் மகனே என் மகளே, நான் உனக்காக வந்தேன், என்னை நீங்கள் ஆராதனை பண்ணுங்க, கரங்களை அசைத்து என்னை ஆராதனை பண்ணுங்கன்னு சொல்லி ஊழியக்காரங்க மூலியமா பேசுவார். அவர் வானத்தை பூமி படைச்ச சர்வலம் தேவன் நிறைஞ்சிருக்கிறாரு. அவருக்கு முன்னால் அந்த கையை அசைக்க முடியாதபடி அப்படியே கையை கட்டி நிற்கும் போது ஒரு நோய் போய் அவங்கள சந்திக்கும் போது தான் அந்த நோய் நிமித்தம் ஆண்டவரை பிடிக்காங்க. அதனால நல்லா இருக்கும்போதே தேவனுக்கு பயந்து தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்மளை தாழ்த்தி ஆண்டவருக்கு என்ன நான் உமக்கு நான் என்ன ஏன் செய்யணும், நான் என்ன செய்யணும் ஆண்டவரை சொல்லுங்க ஆண்டவரேன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நீங்கள் செய்யும்போது பிரச்சனை வரும், போராட்டம் வரும். பிரச்சனை வராது போராட்டம் வராதுன்னு யாரும் சொல்லவே இல்லை. கர்த்தருடைய ஊழியக்காரங்க பிரச்சனை ப- பிரச்சனையும் போராட்டத்தை பார்த்தோம்னா ஊழியத்தை யாருமே செய்ய முடியாது. அவர் என்ன சொல்றாரோ அவர் சித்தம் என்ன, அது நம்மளை சந்திக்க எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். அப்போ தேவ பிள்ளைகளுக்கு அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம கேட்டு நம்ம நடக்கும்போது தேவனுடைய சித்தம் என்ன செய்யும்? நிறைவேறும். கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படும். தேவனுக்கு பயப்படுற பயம், ஜனங்களுக்கு பயப்படுற பயம் வரும். அந்த பயத்தை ஆண்டவர் கொடுப்பாரு. ஆனால் என் அன்பு சகோதரி சகோதரியே, அவர் அது நிமித்தம் அவங்களை நீங்கள் நடந்து போகும்போது அவர் சும்மா போக மாட்டார். பிரச்சனைகளையும் போராட்டையும் சந்திக்கும் போது தேவனாய் கர்த்தர் கரம் பிடிப்பார். அவர் உங்க முன்னால் ஒரு சட்டம் கூட நிற்க முடியாதபடி அழிச்சு போடுவார். நீ சும்மா இரு, நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன் பாரு, நான் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதங்களை முறிச்சு போடுவேன் பாரு. என் அன்பு சகோதரி, நம்மளோடு இருந்தவர் வழக்காடி நமக்காக ஒரு யுத்தம் பண்ணி அதில் ஜெயத்தை எடுத்து தருவார். போராட்டத்தையும் பிரச்சனைகளையும் பார்த்து பார்த்து, இல்லைப்பா நான் பணத்தை மட்டும் தந்துருந்தேன், பணம் யார் கொடுத்தது? ஏசப்பா கொடுத்தது, ஆண்டவர் கொடுத்தது தானே, அது பணத்தை பார்த்து தரப்பா, நான் விலகிடுறேன்ப்பா அப்படின்ட்டு அப்படியே நம்ம எல்லாத்தையும் சாதிக்கிற மாதிரி அப்படியே நின்னோம்னா பிரயோஜனமே கிடையாது. அதனால் தேவ பிள்ளைகளாகி நீங்கள் ஆண்டுடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு என்ன கொண்டு என்ன செய்யணுமோ அதிகாலையில் எழும்பு சொன்னால் எழுப்புங்க, எழும்புங்க. பாதி ராத்திரிலேயே நான் எழும்புவேன்னு சொல்லி அவர் தாவே சொன்னது போல பாதி ராத்திரிலேயே நீங்கள் என்ன செய்யுங்க? எழும்புங்க. அவர் வேதத்தை தியானிக்கிறதுக்கு என்ன செய்யுங்க? நீங்கள் எழும்புங்க. தேவ பிள்ளைகளை நீங்கள் அதை ஆண்டு பார்க்குறாரு. நியாய தீர்ப்பு செய்வேன். அந்த வசனம் போட்டு எண்பத்தி நாலு வசனத்தில் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது எண்பத்தி நாலில் போட்டிருக்கு. உமது அடியனுடைய நாட்கள் நாட்கள் எம்மாத்திரம், என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கும் நீர் எப்பொழுதும் நியாய தீர்ப்பு செய்வீர். என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு எப்போதும் என்ன செய்வீங்க? நியாய தீர்ப்பு செய்வீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. அன்பு சகோதரி சகோதரியே, எல்லாத்துக்குமே நியாய தீர்ப்பு உண்டு. நம்மளை துன்பப்படுத்துகிறவங்களையும் ஆண்டவர் முன்ன முன்னால் இருந்து நியாயம் தீர்த்து நம்மளை பா அந்த வழியிலேருந்து விலக்கி நம்மளை கூட்டிகிட்டு போவார்லாம். கூட்டிகிட்டு போகும்போது நியாய தீர்ப்பு பண்ணுவான் பண்ணுவான். சும்மா அப்படியே நீங்கள் பாட்டு என்னன்னாலும் பேசிட்டு போங்க, என்னன்னாலும் ஏசிட்டு போங்க, என்னன்னாலும் அடிச்சிட்டு போங்க, சத்துருக்களை சினைங்க, சத்துருக்களை சினைங்க, சத்துருக்களை எந்த சத்துருக்களை சினைக்காண்டு சொல்கிறாரோ அவங்கள மாத்திரம் அவங்க சினைப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் செஞ்சீங்கன்னா அப்புறம் எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படுவீங்கன்னு பைபிள் வசனத்தில் அப்போ அந்த வசனத்துக்கு எங்கே போவே? ஆனால் நீ அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருக்காக அவர் என்ன சொல்கிற வார்த்தைக்கு ஆண்டவரே உமது அடி அடியால் உமக்கு அடிமைன்னு சொல்லி மரியாள் ஒப்பு கொடுத்தது போல நீங்கள் என்ன செய்யுங்க? தன்னை ஒப்பு கொடுங்க. அவங்க ஒப்பு கொடுக்கும்போது இன்னைக்கு வந்து நீங்கள் சாமுவேலை பார்த்தாலும் சரி தான், மோசேயை பார்த்தாலும் சரி தான், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் போது எல்லாரும் என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு விரோதமாக கல் எரிஞ்சாங்க. கல் எறிகிற காரியம் வரதான் செய்யும். தாவீது ராஜா ராஜாவாகிற பிறகு கூட அவர் மக்க மக்களோடு போ வீரர்களோடு போய்கிட்டு இருக்கிறாங்க, யுத்த வீரர்களோடு போய்கிட்டு இருக்கிறாங்க. சீமைங்கிறவன் கல் எறிஞ்சா கல் எறி வந்தானா மண்ணள்ளி தட்டினானா? தட்டதான் செய்வாங்க. நீங்கள் அதை பொருட்படுத்தாதீங்க. ஆண்டவர் இது நிமித்தம் எனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லி தான் போனாங்க. அது மாதிரி ஆண்டவர் நன்மை செய்வார்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டு பொறுமையோடு போய்கிட்டு இருங்க. அதனால என்ன செய்யும்? சீமையை கள்ளத்துக்கு எறிகிறியா? எரியாதப்பா, நான் உன் மேலே அன்பா இருக்கேன்னு சொல்லி ராஜா சொல்லலை. அவர் பாட்டு போனாரு. அந்த பாதை கடந்து அவர் போய் போய்கிட்டு இருக்கிறாரு. என் அன்பு சகோதரி சகோதரி, நீங்கள் பாட்டு கடந்து போங்க. கர்த்தர் பார்த்துக்கொள்வார் எல்லாத்தையும், எல்லா காரியத்தையும் அவர் பார்த்துக்கொள்வார். அவர் நமக்கு முன்னால் செல்கிற தேவன். நீ எதையும் குறித்து கலங்காதுன்னு தான் சொன்னார். என்னோட ஒரு வசனம் கலாத்தியர்ல நினைக்கிறேன், உன்னை கலங்கடிக்கிறவர்களே நான் கலங்கடிப்பேன்னு ஒரு வசனம் இருக்கும். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு நம்ம அவ்வளோ அழகாக நம்மளுக்கு என்ன செஞ்சுறாரு, வார்த்தை வார்த்தை கொடுத்து நம்மளோடு கூட என்ன செய்றாரு, பேசுகிறாரு. எல்லா வசனத்தை கொண்டு நம்மளை ஆண்டவர் பேசி நம்மளை அழகான முறையில் ஆண்டவர் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. கல ஒரு வசனம் உண்டு. ஆனால் இதில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களை கலக்குகிறவர்களை கலக்குகிறவர்கள் தரிப்புண்டு போனால் நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு வசனம். என் அன்பு சகோதரி சகோதரி, ஆனால் வந்து உங்களை கல கலங்கடிக்கிறவர்களை நான் கலங்கடிப்பேன்னு ஒரு வசனம் இருக்கும். ஆனால் தேவ பிள்ளைகளை நம்மளை ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறபடினால், அவர் நமக்கு முன்னால் இருக்கிறபடினால் நீங்கள் எதையும் குறித்து என்ன செய்யக்கூடாது, கலங்கவே கூடாது. நீங்கள் பயப்படாமல் தைரியமாக ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அது மத்தியும் நீங்கள் என்ன செய்யுங்க, தேவ பயத்தோடு நீங்கள் செயல்படுங்க. தேவனுக்கு பயந்து அந்த காரியத்தை செய்யுங்க. ஆண்டவர் என்ன செய்ய, பிரச்சனை வரதான் செய்யும். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஊழியக்காரங்களுக்கும் ரட்சிக்கப்பட்ட விசுவாச பிள்ளைகளுக்கும் போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும். ரட்சிக்கப்பட்டவங்க குருவானவர் ச சபையில் இருந்தாங்கன்னா அவங்க எப்படியாவது வெளியேற்றிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ரட்சிக்கப்படாதவங்களும் இருக்காங்க, ரட்சிக்கப்பட்டவங்க இருக்காங்க. அதனாலும் ஆண்டவர் அறிகிற அறிவுக்காக நம்ம நினைச்சோம் அவங்களுக்காக ஜெபிக்கணும், அவங்களும் ஆண்டவர் ரட்சிப்பார். அதனால பாருங்க, நீங்கள் ஒரு ஒரு குருவானவர் ரட்சிக்கப்பட்டு தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, அவரை ஒரு இடத்துல இருக்க விட மாட்டாங்க, அவரை விரட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ தான் ஒரு சபையில் அமைதியாக இருக்கிறாரு குருவானவர். அதனால் தேவ பிள்ளைகளை நீங்கள் அவங்க பிசாசு வந்து விரட்ட தான் பார்ப்பான். சத்தியத்தை என்ன போதிக்கும்போது சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பிடுவாங்களோன்னு சொல்லி தன்னால் அடங்கி போய் கிடப்பான். பிசாசு வந்து எந்த எழும்புவான், அப்படியே சீருவான். இன்னைக்கு சத்தியத்தை சத்தியமாக போதிச்சு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கண்டிஷன் பண்ணிட்டாங்கன்னா உடனே வெளியே நிற்பாங்க, கம்பும் அருவாளையும் வச்சுக்கிட்டு. அது யாரு நிற்க வைக்க? பிசாசு. அப்படியே சட்டையை காலர் அப்படி தூக்கி விட்டுக்கிட்டு அப்படி நிற்பாங்க வெளியே, போவே வெளியேம்பாங்க. அது மாத்திரம் இல்லை, உடனே அவங்க மாத்திரைக்கு என்னென்ன வழியோ அந்த எல்லா வழியும் செய்வாங்க. அதனால் அவங்களுக்காக நீங்கள் இப்போ அவங்க போராடி ஜெபிக்க மாட்டாங்க. ஆண்டவரே அவங்க சத்தியத்தை சத்தமாக போதிக்கணும், அவங்களுடைய பாதத்தில் விழுந்து கிடக்கணும் ஆண்டவரையும் ஜெபிக்க மாட்டாங்க. உடனே வெளியே நிற்பாங்க. இல்லாட்டி அடி அடித்து விரட்டிடணும்னு அலைவாங்க. அப்படியே குறை கண்டுபிடிக்கிறதுக்கு தன்னால் பல்ல கடிச்சு டிட்டு டிட்டுன்னு கடை கடிச்சிட்டு நிற்பாங்க அங்கே இங்கேயும். தேவ பிள்ளைங்களாயே எல்லாத்தையும் ஏசப்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. யாராக இருந்தாலும் சரி, எல்லா சபையிலையும் உலகம் முழுவதும் இருக்கிற திருச்சபைகளையும் நீங்கள் பாதி ராத்திரிலே முதல் பைபிள் எடுத்து படிங்க. பாதி ராத்திரிலே வசனம் என்ன போட்டிருக்கு, தேவ பாதி ராத்திரிலே அவரை எரிச்சிறார், துதிக்கிறதுக்கு அவர் எழும்புறாராம். என் அன்பு சகோதர சகோதரியை, கர்த்தரை துதிக்கிற துதியினால் ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன செய்யணும், எழும்பணும். அதான் ஆண்டவர் விரும்புகிறது. ஆண்டவர் விரும்புகிறது அதான். அவர் எண்பத்தி நாலில் நூற்றி நாற்பத்தி எட்டில் போட்டிருக்கு, உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும்னு போட்டிருக்கிறாரு. அப்போ விழிக்கணும். அவருடைய பிள்ளைகளை அதிகாலையிலே எழும்பி தேவ சமூகத்தில் என்ன செய்யணும், விழிக்கணும். விழித்து தான் என்ன செய்யணும், வேதத்தை வாசிக்கணும். தேவனை துதிக்கிற துதியினால் என்ன செய்யணும், கர்த்தருடைய பிள்ளைகள் நிரம்பி இருக்கணும். தேவனை துதிக்கணும். அது நீங்கள் செய்கிறீங்களே, செய்யவே மாட்டீங்க. தேவனை துதிக்கிறேன் நீங்கள் ஒரு நாள் சிடாம ஜ துதிச்சுக்கிட்டே இருங்களேன் பார்ப்போம், உங்ககிட்ட இருக்க விசுவாசனை ஓடிடுவான்.
துதிங்க. து எப்பவும் நீங்கள் துதிங்க. போகும்போது வரும்போது ஏசப்பா உம்மை துதிக்கிறையா துதிக்கிறையா, தடையை நீக்கி போட்டுங்கப்பா, துதிக்கிறேன்ப்பான்னு சொல்லுங்க. தேவ சொந்த விழுந்து கிடங்க. தேவனுடைய வார்த்தை சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறதுக்கு தேவ சமூகத்தில் விழுந்து கிடங்க. ஆண் வசனம் என்ன சொல்லியிருக்குது? ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரத்தில் கூட ஒரு வசனம் போட்டிருக்கோம். அவருடைய வசனத்துக்கு நடுங்கிறவங்களே நான் நோக்கி பார்ப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார். வசனத்துக்கு நடுங்கிற பிள்ளைகளை என்ன செய்வாராம்? நோக்கி பார்ப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறேன். அன்பு சகோதரி சகோதரியே, கர்த்தருடைய வசனத்துக்கு என்ன செய்யணும்? நடுங்கினா பாதி ராத்திரியே எழும்பி தேவனுடைய வசனத்தை என்ன செய்றாராம்? தியானிக்கிறாராம். இந்த அறுபத்தி ஆறு ரெண்டு, என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்கொண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஆண்டோட வசனத்துக்கு நடுங்கிறவனையே கர்த்தர் நோக்கி பார்ப்பாராம். அதனால் இந்த நாளையில் என்ன செய்யணும்? இந்த உலகத்தில் நாங்களாம் ஏசப்ப பிள்ளைக்கு தான், நாங்களாம் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கோம், நாங்களாம் செழிப்பாக தான் இருக்கோம், நாங்களாம் ஆண்டு பயந்து தான் நடக்கிறோம் நடக்கிறோன்னா பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு நோக்கி பார்ப்பார். இந்த பிள்ளைங்க பரலோக ராஜ்யம் தகுதியா தகுதி இல்லையான்னு பார்ப்பார். அதனால் ஒவ்வொரு பிள்ளைகளும் பரலோக ராஜ்யம் இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஏசப்பா தேடாதீங்க. உலகத்தின் ஆசீர்வாதம் நமக்கு வேணும், பரல நித்திய ராஜ்யமும் நமக்கு வேணும். நித்திய நித்திய காலமும் நித்திய ராஜ்யத்துக்குள்ளே போகணும். ஸோ அதை சோதனை சகிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவங்க உத்தமன் என்று விளங்கின பின்பாக அவங்களுக்கு அவங்களுக்காக வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் தருவேன் இருக்கார். கிரீடத்தை பெற்றுக்கொள்ளணும். நமக்கு இருக்கிற கிரீடத்தை அடுத்தவன் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அதனால் கிரீடத்தை பெற்றுக்கொள்ள ஓட்டத்தில் பந்தயத்தில் ஓடணும். ஒன்று, நீதி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது நித்திய ஜீவன் ஆண்டவர் தருவார். வசனம் என்ன சொல்லிருக்குன்னு சொல்லி கீழ்ப்படிஞ்சு நடங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் கர்த்தர் தருவார். பாதி ராத்திரியே ஆண்டவர் வசனத்தை என்ன செய்யுங்க? தியானிங்க. பாதி அதிகாலையிலே எழும்பி தேவனை துதிக்கிற துதியினால் நிரப்பப்படுங்க. அது மாத்திரம் இல்லை, என் அன்பு சகோதரி சகோதரியே, தேவனுக்கு பயப்படுற பயம் கண்டிப்பாக என்ன செய்யணும்? இருக்கணும். அதான் வேதம் கூறுகிறது. நீதிமொழி எட்டாம் அதிகாரம் என்ன சொல்றாரு? என்னை சிநேகிக்கிறவர்களை நானும் சிநேகிக்கிறேன், என்னை சிநேகிக்கிறவர்கள் அதிகாலையே என்னை தேடுவார்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆண்டவரை நீங்க சிநேகிக்கிறீங்களா? ஏசப்பா உங்களை சிநேகிக்கணுமா? அதிகாலையில எழும்பி தேவனை என்ன செய்யுங்க? தேடுங்க. அதிகாலையிலே எழும்புங்க, வேதத்தை வாசிங்க, தேவனை ஆராதனை பண்ணுங்க, துதிங்க, நல்ல வேதத்தை வாசிங்க, நல்லா ஜெபிங்க, நல்லா அதிகாலையே எழும்பிங்க. மூணு மணிக்கெல்லாம் எழும்புங்க. எழும்பி நல்லா ஆறு மணி வரைக்கும் தேவ சமூகத்தை விழுந்து கிடங்க. பகலில் வேலையை பார்த்துட்டு அப்புறம் நல்லா தூங்குங்க. அது மாதிரி அது இல்லை. அதனால் தேவ அதான் முக்கியம். நான் கர்த்தரை அதிகாலையிலுமே தேட சொன்னாங்கன்னா அதிகாலை தேடி தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நீங்கள் கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தூக்கத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. தூக்கத்துக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அதில் வசனம் கூட நான் நிறைய நேரம் செய்தி கொடுத்துருக்கேன். தூக்கத்தை விரும்புகிறவனுக்கு வந்து தரித்திரியம் தான் வரும். அது ஆயுதம் அணிந்தவனை போல வருவான். அதனால் எந்த நேரம் அந்த தரித்திரியம் உள்ளே போவான்னு தெரியாது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. கர்த்தர் பயந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நித்திய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்க. ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்ளணும். அது மாத்திரம் இல்லை, ஜீவகிரீடத்தையும் பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் பயப்படும் போது தேவன் ராஜ்யத்தை நித்திய ராஜ்யத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். நித்திய நித்திய காலத்துலேயும் தேவ பிள்ளைகளை நித்திய ராஜ்யத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அதனால் அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, பாதி ராத்திரியிலேயே நானும் விழித்துக் கொள்வேன் என்று தகப்பனே, தகப்பனே பரிசுத்தவான் தகப்பனே, ஆண்டவரே சங்கீதக்காரன் சொல்லியிருக்கிறது போல கர்த்தாவே, பாதி ராத்திரியிலேயே உம்மை தேடுகிற ஒரு மகனுக்காக ஸ்தோத்திரப்பா. வேதத்தை தியானிக்க தேவனை பாதி ராத்திரியிலே எழும்பி கர்த்தரை துதிக்கிற துதியினால் நான் எழும்புவேன்னு சொல்லியிருக்கிறார்ப்பா. ஆண்டவரே, நீர் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீர் வைத்திருக்கிறபடியே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, உன் வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஐயா, நியாயத்தின் நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பீரும் என்று சொல்லியிருக்கிறாரப்பா. நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தை நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தொன்பதுல உம்முடைய கிருபையின்படி என் சத்தத்தை கேட்ட கேளும் கர்த்தாவே, உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பீன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிற தகப்பனே, நீர் அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தையும் உம்முடைய பிள்ளைங்களுக்கு கொடுத்து கர்த்தருடைய ஆவியான கிருபை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். பாதி ராத்திரி எழும்பி கர்த்தரை நான் துதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரப்பா. அப்படிப்பட்ட கிருபை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. உடைய வசனத்துக்கு பயந்து நடக்கட்டும்ப்பா. வசனத்தின்படி நடக்க நீர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டையா. உங்க பிள்ளைகள் மித்தமாய் மகிமைப்படட்டியா. எங்கள் மித்தம் உங்க நாம மகிமைப்படணும் ஈசப்பா. எங்கள் மித்தம் ஆண்டவரே, எல்லா பிள்ளைகள் மித்தம் கர்த்தர் தேவ ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் ராஜா ஜெபிக்கிறையா. எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற கிரீடத்தை எங்களுக்கே நீர் தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படி பரத்தவரே, நீர் காட்டுகிற வழியில நாங்கள் சரியா நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர், எல்லா பிள்ளைகளும் கர்த்தாவே அப்படிப்பட்ட கிருபையும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. எங்களை தாழ்த்தி வெறுமையாக்க இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரமே மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஏசப்பா பிள்ளைங்க எல்லாருமே பரலோக ராஜ்யத்துக்குள்ள வரணும். ஏசப்பா பிள்ளைங்க எல்லாருமே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். நித்திய ஏசப்பா பிள்ளைங்க எல்லாருமே கிரீடத்தையும் பெற்றுக்கொள்ளணும். எல்லாரும் எல்லா எல்லாரும் ஏசப்பா பயந்து நடங்க. எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.